ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. நடிகர் Vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு பெயரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வச்சுட்டாங்க. அந்த ஒரு நேமில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாகவே இதுவரையிலுமே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ tvk அப்படின்ற இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத நம்ம ஷார்ட் ஃபார்மாக tvk அப்படின்றத யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்சியும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம தளபதிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா tvk அப்படின்றது இருக்கனால பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நேம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் thalapathy fans தளபதி எதுவுமே பார்த்தீங்கன்னா கண்டுக்க கூட இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஸோ இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு விஷயம் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அரசு கட்சி தொடங்கிட்டாரு. இதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலுமே நிற்க போறாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விடாம பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே நம்ம தளபதி நிற்க போறாரு. அதுக்காக Vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே மிக கடுமையாக உழைக்கணும். எல்லா மக்கள்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நிற்கிறாரு. அதுவும் தனி கட்சியாக நிற்கிறாரு. எந்த ஒரு கட்சி கூடயுமே கூட்டணி இல்லாமல் நம்ம தளபதி நிற்க போறாரு அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. 2024 பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதில் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா யாருக்குமே இந்த சப்போர்ட்டிவும் இல்லை. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா இறங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ 2026 பாராளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்குமே நம்ம தளபதி வந்து கூட்டணி வைக்கல. 2026 பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சி கூடயுமே நம்ம தளபதி கூட்டணி வைக்காம தனி கட்சியாக என்ன தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்றத புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. தளபதி அவர்கள் கமிட் ஆகிருக்கக்கூடிய இன்னொரு ரெண்டு படம், இந்த goat படத்துக்கு அப்புறமேல பார்த்தீங்கன்னா thalapathy 69 அப்படின்ற அந்த ஒரு படம் முடிச்சதுக்கு அப்புறமேல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி முழு வேளை அரசியலில் இறங்க போறாரு அப்படின்றத அவரே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமேல நம்ம தளபதி முழுமையாக பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தொண்டாற்றுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளும் thalapathy fans எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக உழைக்க வேண்டும், நம்ம தளபதி ஜெயிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக. இது எப்போ சொல்லியிருக்காரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து புதுச்சேரியில் ஒரு கூட்டம் ஒன்று கூடியிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்திலேருந்து ஒரு கூட்டம் ஒன்று கூடியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இயக்க நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே இந்த ஒரு விஷயத்தை வந்து புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு. நம்ம தளபதி ஜெயிக்கணும், அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக எல்லாருமே எல்லா நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் நண்பா இப்போ கிடச்சிருக்க ரீசெண்டாக கிடச்சிருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காம போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான தளபதி பார்த்தீங்கன்னா புதிய அப்டேட் தான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். பாய்.